சோகத்தை வாசித்துக் கொண்டுதான் இருக்கிறேன் இப்படியாக அவர் ஆரம்பித்து வைத்த எனது புதிய கலை பயணத்தை எனது வணக்கத்திற்குரிய ஆசான் திரு ஆர் பார்த்திவன் அவர்கள் ஆசியுடனும் மதிப்பிற்குரிய தயாரிப்பாளர்களின் ஆதரவுடனும் என்னை வாழ வைக்கப் போகின்ற ரசிகப் பெருமக்களின் பேராதரவுடனும் துவங்குவதில் பெருமைப்படுகிறேன் பணிவுடனும் பாசத்துடனும் புதியவன் कला वाह

சாதனை பண்ணுறதுக்கும் தியாகம் பண்ணுறதுக்கும் திருச்சியிலேருந்து தான் வரணும் திருநெல்வேலியிலிருந்து தான் வரணுங்கிற வரமுறை எல்லாம் இல்லைம்மா யார் எங்கிருந்து வேணுனாலும் சாதனை பண்ணலாம் அதுக்கு முயற்சியும் ஊழையும் தான் முக்கியம் நாம் திருவிழாவுக்கு போல மகண்ணா வாமா மெட்ராஸ்க்கு அடுத்த ட்ரெயின் நம்ம ஏங்க ரெண்டு நாள் தங்கிட்டு போகலாமே போகலாம் ஆனால் கொஞ்சம் அவசரமான வேலை இருக்குது குழந்தைக்கு எக்ஸாம் வேற இன்னும் ரெண்டு மணி நேரம் கழிச்சு அந்த ரயில் வரைக்கும் அதில் டிக்கெட் சொல்லுங்க ஆ

மறு குழந்தமா பூ மாதிரி ஒரு விஷயம் பூக்கு கொஞ்சம் அழகு உண்டு இதுக்கு பிரமாதமான அழகு நாலும் ஒரு அற்புதமான வாசனம் உண்டு உங்க அம்மா

மறிகொழுந்து வேலையை முடிச்சிட்டு மறை நிறைய கட்டிட்டு வந்திருக்கா அதுல நீ கொஞ்சம் சக்திக்கு இதுவரைக்கும் பத்து மாப்பிளைய பாத்துட்ட ஆம்பளை மாதிரி இருக்கானு அத்தனை வயல்களும் ஓடி போயிட்டாங்க அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாவது அடக்கமா ஒடுக்கமா நடந்து வாராளா பாரு இவ இல்லாட்டி இன்னொருத்தன் வராமல போயிருவான் விடுவியா

நான் கொஞ்சம் வேலைய வெளிய போறேன் அது வரைக்கும் யாராவது இங்க இருந்து பொறுப்பா பாத்துக்கணும் நான் இருக்கும் பொழுதே இதுங்க ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேன்து நீ ஒரு வேலை செய் நேரம் மேல போய் நின்னுனா இங்க நடக்கிற வேலையெல்லாம் தெரியும் நான் திரும்பி வர வரைக்கும் அங்கேயே நின்னு பொறுப்பா இருந்து பாத்துக்கணும் செய்வியா செய்யுங்க எனக்கு வேலையே கொடுக்காத இந்த ஊர்ல முத முத இந்த மாதிரி வேலையும் கொடுத்து வேலை செய்யறதுக்கு முன்னாடி கூலியும் கொடுத்த உங்க மனசன் நான் என்னன்னு சொல்லுவேன் அரிய செம்பலா செங்கல் உடச்சி உடைச்சி என்ன எடுத்துக்கிட்டு இருக்க இது என்ன உங்க அப்பா வீட்டு செங்கல் நினைச்சியா இந்த செங்கலோட வேலை என்னன்னு தெரியுமாடி உனக்கு

நாளைக்கு எட்டுல இருந்து ஒன்பது நல்ல நேரம் அந்த நல்ல நேரத்துல ஒரு திருஷ்டி பொம்மையை வாங்கி நிறுத்துறேன்னு சொன்னாரு திருஷ்டி பொம்மைய நம்ம ஆளுங்கிட்ட வாங்கிட்டு வர சொன்ன இந்த பாவிங்க வாங்கிட்டு வரல திருஷ்டி பொம்மை நிக்க வேண்டிய இடத்துல மறுக்குழுந்த கூட்டியாந்து நிக்க வச்சிருக்கேன்